ஆதாரம் இருக்கு மேடம். நேரா வந்தா சம்பவம் தான்.
பூமி முத்தழகிட்ட நீங்கள் இந்த யசோந்த குழந்தை மேலே அட்டாச்சாக இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு குழந்தைய கடத்து கொடுத்தவர் வந்து பொண்டாட்டிகிட்ட சண்டை போட்டுருக்காங்க. அவங்க ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி என்னோட குழந்தைய கண்ணில் பார்க்காம இப்படி பண்ணிட்டு என்னைக்காவது ஒரு நாள் என் குழந்தை என்னை தேடி வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஆள் வந்து ரெஜினாவுக்கு கால் பண்ணுறாங்க. ரெஜினா அந்த நம்பர்லேருந்து ஃபோன் வந்தோடனே நான் இங்கே யாருன்னு தெரியாது, ராங் நம்பர்னு கட் பண்ணிடுறாங்க. இது அஞ்சலி கிட்ட போய் சொல்கிறாங்க, அந்த மாதிரி அவன் கால் பண்ணா நல்ல வேளை அவனுக்கு என் நம்பர் வந்து தெரிஞ்சு என்னோட அட்ரஸ் தெரியலன்னா வீட்டுக்கே வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுபடியும் அவர் கால் பண்ணுறாரு. இந்த டைம் ரெஜினா வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. நீங்கள் எனக்கு பண்ண மாதிரி சொல்லலைன்னா நீங்கள் அந்த எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தை மாத்திரம் எல்லாத்தையுமே வந்து வீடியோ வந்து அஞ்சலிக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அஞ்சலி ரெஜினா அதை பார்த்துன்னு ரொம்ப பயப்படுறாங்க. அப்போ நமக்கு மாட்டிடுவோமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெஜினா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து ஸ்வேதா வந்து முத்தழகிட்ட அஞ்சலியோட குழந்தைய பால் கொடுக்க தூக்கிட்டு வராங்க. இவங்க முத்தழகை வந்து பால் கொடுத்துட்டு குழந்தைய தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து பூமி வர்றாரு. அதை பார்த்தோன்னே கோவப்படுறாரு. என்ன நடக்குன்னு நம்ம நாளைக்கு எபிசோட ஃபுல்லாக.